அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி மகர ராசி அன்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆம், சனி பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி விழா நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் தான் அனைத்து கோவில்களிலும் சனி பெயர்ச்சி அனுசரிக்கப்படுகிறது. அதனால் உங்களுக்கு வருகின்ற 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மார்ச் மாதம். எனவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்து விடுகிறோம். கடந்த 7.5 ஆண்டுகளாக உங்களுக்கு 7.5 நாட்டு சனீஸ்வரன் உங்களை பிடித்திருந்தால், அவர் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தார், அவர் உங்களை அவமானப்படுத்தியிருந்தார், பலருக்கும் பலவிதமான தொல்லைகளை கொடுத்து வந்தார். இந்த 7.5 சனியால் கஷ்டப்படாத அன்பர்களே இல்லை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முதியோர்களை அவர்களுக்கு ஏற்ற மாதிரி சனீஸ்வரன் ஆட்டி படைத்தார். படிக்கும் குழந்தைகளாக இருந்தால் படிப்பை கெடுத்து குட்டிச்சோறாக்கி அதில் பிரச்சனைகளை கொடுத்தார். வாலிப வயதென்றால் காதல் கத்திரிக்காய் என கொடுத்து அதை கெடுத்து குட்டிச்சோறாக்கினார். ஒரு நடுத்தர வயது என்றால் கடன் வம்பு வழக்குகளை கொடுத்து அதில் உங்களை முடக்கி போட்டார். வயதான நோய் வம்பு நோய் பிரச்சனை அறுவை சிகிச்சை என அப்படி உங்களை பழி வாங்கினார். எனவே வயதிற்கு ஏற்றபடி உங்கள் வாழ்க்கையை ஒரு வழியாக அப்பளம் போல் நொறுக்கிவிட்டு உங்களை ஒரு வழி செய்துவிட்டார். என்னத்தான் அவரது சொந்த வீடாக இருந்தாலும் கூட யாருக்கும் கருணை காட்ட மாட்டார் சனீஸ்வர பகவான். ஏனென்றால் அவர் நீதிமான். தவறு என்றால் தவறு தான். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அசல் வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, தண்டனை என்பது சனீஸ்வரன் கண்ணில் உண்டு. சரி, இதெல்லாம் கடந்த கால வாழ்க்கையாகும். இப்போது எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்த்துவிடும். இவை அனைத்தும் முழுமையாக 7.5 நாட்டு சனி உங்களை விட்டு விலகுகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த 30 வருடங்களுக்கு 7.5 சனி வராது. அப்போது 2.5 வருடம் உங்களை தண்டிப்பார், அவ்வளோதானே தவிர பெரிதாக இந்த அளவு கஷ்டப்படுத்த மாட்டார். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் விலகும், கண்ணீர்கள் துடைக்கும், பாவங்கள் விலகும், கர்மா குறையும், நஷ்டங்கள் வராது, கஷ்டங்கள் வராது, வழக்குகள் வராது. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியாக இருக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். இனிமேல் உங்களை பார்த்து நல்லவர்கள் என்று சொல்வார்கள், பாவப்பட்டவர்கள் என்று சொல்வார்கள், நல்ல மனிதர்கள் சொல்வார்கள். உங்களை வெறுத்தவர்கள் கூட உங்களோட வந்து சேர்வார்கள். ஆபத்து விபத்து என அனைத்துமே மாறி நோய் நொடி கண்டம் அனைத்தும் ஜெயித்து நீங்கள் என்னென்ன வாழ்க்கை இழந்தீர்களோ இது அத்தனையுமே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் திருப்பி தந்து விடுவார். அதே போல் சகலமும் நீங்கள் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வீர்கள். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்பது போல அவர் போகும்போது எதையாவது உங்களுக்கு கொடுத்து விட்டு போவார். அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு சரியான ஒரு முடிவாக இருக்கும்.
வாழ்க்கையில் நீங்கள் எப்போதுமே அது உங்களை காக்கும். அந்த அளவு கொடுப்பார். அவர் என்னத்தான் கெடுத்தாலும் கூட அதை எடுத்து வைத்திருப்பார். 7 ஆண்டுகள் பொறுத்து முடியும் போது கொடுத்து விடுவார். உங்களுக்கு பதவிகள் கிடைக்கலாம், பட்டங்கள் கிடைக்கலாம், அனைத்து சகலங்களும் நீங்களாம், கஷ்டங்கள் தீரலாம், கண்ணீர்கள் துடைக்கப்படலாம், பாவங்கள் விலகும், நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், ஆபத்துகள் விளங்கும், கஷ்டங்கள் விளங்கும், கண்ணீர்கள் துடையும். உங்களுக்கு என்ன சொன்னாலும் நீங்களே அதை சரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டமோ கடனோ நோயோ எதிரியோ வம்போ வழக்கோ எதுவுமே வரப்போவதில்லை. இனிமேல் வாழ்க்கையில் வசந்தம் தான், செல்லும் இடமெல்லாம் வெற்றி தான். நீங்கள் போடும் தாயம் அனைத்தும் உருளும். அவ்வளவு சந்தோஷமாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் சிறகடித்து பறந்த பறவையாக மாறுவீர்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் இனிமேல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருப்பீர்கள். செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வசதி, வாய்ப்பு, செல்வாக்கு, பணம், உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். நலமோடு வாழ்வீர்கள். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்றால், சனீஸ்வரன் உங்களை விட்டு போகும்போது ஒரு முறை சென்று கண்டிப்பாக நீராட வேண்டும். திருநள்ளாறில் சென்று சனீஸ்வர பகவான் உங்களை விட்டு விலகும்போது நீராடை விட்டு துணியை விட்டு விட்டு அங்குள்ள யம தர்மராஜை பார்த்து விட்டு உங்கள் குலதெய்வத்தை பார்த்து வழிபட்டு விட்டு வாழ்க்கையை ஆரம்பிங்கள். கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதே போல் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால், வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு உடல் ஊனமுற்றோரை ஒரு 21 பேர் கணக்கு செய்து அல்ல 11 பேர் கணக்கு செய்து ஏதாவது ஒரு உணவு வாங்கி கொடுங்கள், அல்லது கொஞ்சம் காசு கொடுங்கள், அல்லது உடை வாங்கி கொடுங்கள். இதில் ஏதாவது ஒன்று செய்தால் சனீஸ்வர பகவான் மிகவும் சந்தோஷப்பட்டு உங்களை ரொம்பவே உங்களுக்கு உதவி செய்வார். கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.